வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
குருநாகலில் அதிகாலையில் கோர விபத்து, நால்வர் பலி, பலர் படுகாயம். பல பகுதிகளில் தொடர்ந்தும் மின் தடை. தையிட்டி விகாரையை அகற்ற முடியாது, அனுர அரசு திட்டவட்டம். தையிட்டி விகாரையை தமிழர்கள் இடிக்க இடமளியும், போராட்டம் நடத்தி மிரட்ட முடியாது, கம்மன் பிள சூளுரை. முட்டை கோழிறைச்சியின் விலைகளில் வீழ்ச்சி, சிரமத்தில் உற்பத்தியாளர்கள். அனுர அரசின் பிரதியமைச்சர் வெளிநாட்டுக்கு தப்பியோட்டம், வெளியான தகவல். நூற்றி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் இழப்பீடு, ரணில் தனது பதவியை தக்க வைக்க வழங்கிய லஞ்சம், அமைச்சர் நலிந்த சாடல். மோசடிக்காரர்களிடம் சிக்கிக்கொள்ள வேண்டாம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் எச்சரிக்கை. யாழ் பல்கலைக்கழக மாணவர்களிடையே மோதல், இருவர் வைத்தியசாலையில் அனுமதி.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். குருநாகலில் இன்று அதிகாலையில் ஏற்பட்ட கோர விபத்தில் பெண் உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தோராய பகுதியில் இரண்டு பேருந்துகள் மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இன்று அதிகாலை கந்துருவெலவிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து தோராய பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது மதுரோயாவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்துடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த இருபத்தி எட்டு பேர் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் மூவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் குருநாகல் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் பேருந்து அதிவேகமாக இயக்கப்பட்டதன் காரணத்தினாலே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளரும் மூத்த காவல்துறை அத்தியட்சகருமான புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
நேற்றைய தினம் நாடு முழுவதிலும் ஏற்பட்ட திடீர் மின்தடையை தொடர்ந்து நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்களும் செயலிழந்ததால் பல பகுதிகளில் தொடர்ந்தும் மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக சில பகுதிகளுக்கான மின்சார விநியோகத்தை மட்டுப்படுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நேற்று ஏற்பட்ட திடீர் மின்தடையினால் தொழிற்சாலைகள், முதலீட்டு வலயங்கள் மற்றும் பிற வணிக நிலையங்களின் செயற்பாடுகளும் மக்களின் அன்றாட வாழ்க்கையும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தன. மின்சார விநியோகம் தடைப்பட்டதை தொடர்ந்து போக்குவரத்து சமிஞ்சை அமைப்புகள் செயலிழந்ததனால் பல பகுதிகளில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. பாணந்துறை உப மின் நிலையத்தில் குரங்கொன்று மோதியதனால் மின்தடை ஏற்பட்டது ஏற்பட்டதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். எனினும் நேற்றைய தினம் உபமின் நிலையத்தில் குரங்குகள் எவையும் மோதவில்லை என பாணந்துறை உபமின் நிலையத்தின் பாதுகாப்பு அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று காலை முதல் நாடு முழுவதும் தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகம் நேற்று மாலை வழமைக்கு திரும்பியிருந்தது. எனினும் சிறிது நேரத்திற்கு பின்னர் பல பகுதிகளில் மீண்டும் மின்சார விநியோகம் தடைப்பட்டது. எனவே கேள்விக்கு ஏற்ப மின்சாரத்தை வழங்க இயலாமையினால் மின் விநியோக கட்டமைப்பில் சமநிலையின்மை உருவாகியுள்ளது. இதன் காரணமாக பல பகுதிகளுக்கான மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது.
தையிட்டியில் அமைந்துள்ள விகாரையை அந்த இடத்திலிருந்து அகற்ற முடியாது. அந்த விகாரை எந்த காணியில் அமைக்கப்பட்டுள்ளதோ அந்த காணி உரிமையாளர்களுக்கு மாற்றுக்காணி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கும் என புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி கினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் அமைந்துள்ள எந்த மதத்தலங்களையும் அகற்ற முடியாது. அது மத ரீதியான இன ரீதியான வன்முறைகளுக்கே வழிவகுக்கும். மதத்தலங்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வதை கட்சிகள் உடனடியாக நிறுத்த வேண்டும். தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுடன் வடக்கு மாகாண ஆளுநர் ஏற்கனவே நேரில் பேச்சு நடத்தியுள்ளார். அவர்கள் இணக்கமான தீர்வுக்கு வர சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். பலரும் மாற்று காணிக்கு சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் காணி உரிமையாளர்களை திசை திருப்பி அவர்களை தங்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு பயன்படுத்த சிலர் முற்படுகின்றனர் என்றார்.
யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ராஜமகா விகாரையில் தமிழர்கள் எவரும் கை வைக்க இடமளிக்க மாட்டோம் என பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸராஜ மகா விகாரை சிங்கள பௌத்தர்களுக்கு சொந்தமானது. இந்த விகாரை அமைந்துள்ள காணியும் தற்போது விகாரை நிர்வாகத்துக்கே உரித்தானது. எனவே இந்த விவகாரம் தொடர்பில் கதைப்பதற்கு தமிழ் மக்களுக்கும் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் எந்த அருகதையும் கிடையாது. தையிட்டி திஸ்ஸராஜ மகா விகாரையை இடிக்க வேண்டும் என கூச்சலிடும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இந்த விடயங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விகாரையில் தமிழர்கள் எவரும் கை வைக்க இடமளிக்க மாட்டோம். இந்த விகாரைக்கு எதிராக பௌர்ணமி தினத்தன்று தமிழர்கள் போராட்டம் நடத்தி எம்மை மிரட்ட முடியாது என்றார்.
முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதால் உற்பத்தியாளர்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அதன் தலைவர் மாதலி ஜெயசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கால்நடை தீவனமாக மக்காச்சோளத்தை மானிய விலையில் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதன்படி முட்டையொன்றின் விலை இருபத்தி ஆறு முதல் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சி அறுநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலான விலைகளுக்கு விற்பனை செய்யப்படுவதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எல்ல ஒடிசி நானுஓயா என்ற புதிய ரயில் இன்று நானுஓயாவிலிருந்து பதுளை ரயில் நிலையத்திற்காக பயணத்தை ஆரம்பித்துள்ளது.
உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் அதிக தேவை காரணமாக இந்த புதிய ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்தார். இந்த ரயில் செவ்வாய்க்கிழமை தவிர வார நாட்களில் காலை எட்டு பத்து மணிக்கு நானுஓயாவிலிருந்து பதுளைக்கும், பிற்பகல் ஒரு மணிக்கு பதுளையிலிருந்து நானுஓயாவிற்கும் இயக்கப்படும் என ரயில்வே பொது முகாமையாளர் தெரிவித்தார். இதன்படி முதல் வகுப்பில் முன்பதிவு செய்யப்படும் இருக்கைகளுக்கு ஏழாயிரம் ரூபாவும், இரண்டாம் வகுப்பில் முன்பதிவு செய்யப்படும் இருக்கைகளுக்கு ஆறாயிரம் ரூபாவும், மூன்றாம் வகுப்பில் முன்பதிவு செய்யப்படும் இருக்கைகளுக்கு ஐயாயிரம் ரூபாவும் அறவிடப்பட உள்ளது.
அரசாங்கத்திற்கு எந்தவித தகவலையும் தெரிவிக்காமல் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஆஸ்திரேலியாவிற்கு குடிபெயர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
ஒலிம்பிக் பதக்கம் வென்ற மற்றும் ஒலிம்பிக் போட்டிகளில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய இரண்டு திறமையான விளையாட்டு வீரர்களான சுசந்திகா ஜெயசிங் மற்றும் தமயந்தி தர்சாத் தற்போது குடியுரிமை கோரி ஆஸ்திரேலியாவில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஒலிம்பிக் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய வீரரான நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் திலகரத்ன உள்ளார். இவ்வாறான நிலையிலும் அவரும் ஆஸ்திரேலியாவில் குடிபெயர்ந்து வாழ முயற்சிப்பதாக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் நாட்டில் ஏற்பட்ட வன்முறையின் போது தமது வீடுகள் மற்றும் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதாக தெரிவித்து நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் நூற்றி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் இழப்பீடு பெற்றுக் கொண்டமை தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் மற்றும் வீண்விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் சக்தி அமைப்பின் தலைவர் ஜனாமுனி காமந்து துஷாராவினால் இந்த முறைப்பாடு நேற்று முன்தினம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், நாட்டு பிரஜை ஒருவரின் சொத்து தீயிட்டு எரிக்கப்படுமாயின் அதனை செய்தவர்களை தேடி பார்த்து அதன் பின்னர் நீதிமன்றத்திற்கு சென்றுதான் நட்டஈட்டை பெற்றுக்கொள்ள முடியும். அதேபோன்று அந்த சொத்துகளுக்கு காப்புறுதி அளிக்கப்பட்டிருந்தால் அதன் மதிப்பு அளவீடு செய்ததன் பின்னரே காப்புறுதி நிறுவனம் அதனை வழங்கும். ஆனால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களுக்கு கிடைக்காத சலுகைகளை பயன்படுத்தி அவர்கள் நட்டஈட்டை பெற்றுக் கொண்டுள்ளனர். அறவழி போராட்டத்தின் போது அளிக்கப்பட்ட பொதுமக்கள் சொத்துக்கள், வீடுகள், பஸ்கள் எரிக்கப்பட்ட போது எந்தவித நட்டஈடும் வழங்கப்படவில்லை. எரிவாயு சிலிண்டர்கள் வெடித்து வீடுகள் தீக்கிரையாகின. அவர்களுக்கும் நட்டஈடு வழங்கப்படவில்லை. தாங்களே அமைச்சரவையிலிருந்து தங்களுக்கு இடையிலேயே அதனை பகிர்ந்து கொள்வது நியாயமான விடயமா? எனவே இது தொடர்பில் நாம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளோம். மக்களின் பிரச்சினைகளை சமூகமயப்படுத்த வேண்டும் என இந்த அரசாங்கத்திடம் கூறிக்கொள்கின்றோம். உண்மையில் இந்த வீடுகளுக்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் தீ வைக்கப்பட்டதா அல்லது அவர்களை வேண்டுமென்று தீ வைத்துக் கொண்டார்களா என்ற சந்தேகம் எமக்குள்ளது. எனவே இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுங்கள் என தெரிவித்துள்ளார். ஆட்சியாளர்கள் தமது கட்சியின் ஆதரவாளர்களை பெருவாவியில் மூழ்கடிக்க செய்துவிட்டு தாம் நட்டுவிட்டு சமுத்திரத்தில் நன்றாக நீந்தி குளித்துள்ளனர். ரணில் விக்ரமசிங்கே தனது பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக தன்னுடன் இருந்தவர்களுக்கு அரச திரைசேரியிலிருந்து பெற்றுக் கொடுத்து லஞ்சமாகவே இதனை பார்க்க வேண்டியுள்ளது என்று சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
பேராதனையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டதுடன் அவர் மேலும் தெரிவித்ததாவது, எமது நாட்டில் பேரிடர் ஒன்று ஏற்படுமானால் ஒரு நபருக்கு அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை வழங்க முடியும். ஆனால் ரணில் விக்ரமசிங்க சட்டத்திட்டங்களை மாற்றி தேவையான வகையில் நட்டஈட்டை பெற்றுக் கொள்வதற்கான முறையை உருவாக்கியுள்ளார். நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐந்து லட்சம் முதல் தொள்ளாயிரத்தி எண்பது லட்சம் வரை நட்டஈட்டை பெற்றுக் கொண்டுள்ளனர். இவர்கள் நட்டஈட்டை மாத்திரமல்ல, சில நிறுவனங்களிடமிருந்து காப்புறுதிகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். நாம் வெளியிட்டுள்ள பெயர் பட்டியலிலிருந்து யார் காப்புறுதிகளை பெற்றுக் கொண்டுள்ளனர் என்பதை காப்புறுதி நிறுவனங்கள் நாட்டு மக்களுக்கு அறிவிக்க வேண்டும். அடுத்ததாக அவர்களது அசையும் அசையா சொத்துக்கள் எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் லட்சமாக இருந்தால் அவர்களது சொத்துக்கள் தொடர்பிலான அறிக்கைகளை பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். அதிக நட்டஈட்டை பெற்றுக் கொள்வதற்காக சிலர் தமது வீட்டில் நகைகள், ரத்தின கற்கள் இருந்ததாக தெரிவித்துள்ளனர். நட்டஈட்டை பெற்றுக் கொண்டவர்களின் பிரதேசங்களில் உள்ள மக்கள் எம்மை அழைத்து அவ்வாறான சேதங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என கூறுகின்றார்கள். இரண்டு ஜன்னல்கள் மாத்திரமே சேதமடைந்ததாக கூறுகின்றனர். ஆனால் இவர்கள் எவ்வாறு இந்தளவு நிதியை பெற்றுக் கொண்டனர்? அவர்கள் தமது கட்சியின் ஆதரவாளர்களை பெருவாவியில் மூழ்கடிக்க செய்துவிட்டு தாம் நட்டஈட்டு சமுத்திரத்தில் நன்றாக நீந்தி நீந்தி குளித்துள்ளனர். இதுவே தற்போது புலம்படுகின்றது. எனவே இது தொடர்பில் நாம் விசாரணைகளை முன்னெடுப்போம் என்று தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த காலங்களில் நீதித்துறை கட்டமைப்பின் மீது அரசியல் தலையீடு எவ்வாறு இருந்தது என்பதை நாம் அறிவோம். எனினும் எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீதித்துறை கட்டமைப்பில் தலையீடு செய்ய போவதில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற கிளீன் sri lanka வேலை திட்டத்தில் கலந்து கொண்ட போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாம் முன்னெடுத்து வரும் கிளீன் sri lanka வேலை திட்டம் ஜனாதிபதி பதவி முதல் பாராளுமன்றம் மற்றும் நீதித்துறை கட்டமைப்பு வரை ஆரம்பிக்கப்பட்ட ஒன்றாகும். இந்த நாட்டை ஆளும் மூன்று பிரதான நிறுவனங்கள் தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே எமக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைக்கும் தரப்பினருக்கு நாம் சவால் விடுக்கின்றோம். பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் உள்ளோம். நாம் பொறுப்பேற்ற இந்த குறுகிய கால பகுதிக்குள் எமக்கு எதிராக ஒரு ஊழல் மோசடி குற்றச்சாட்டை எனும் ஆதாரங்களுடன் முன்வைக்குமாறு நாம் அவர்களுக்கு சவால் விடுக்கின்றோம். சட்டம் அதிபர் திணைக்களத்தின் செயற்பாடுகளில் எமது ஜனாதிபதி தலையீடு செய்யப்போவதில்லை. கடந்த கால காலங்களில் இந்த திணைக்களங்கள் மீது அரசியல் தலையீடு எவ்வாறு இருந்தது என்பதை நாம் அறிவோம். தாம் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை என்பதற்காக நாமல் ராஜபக்ஷவின் தந்தை ஒரு வர்த்தமானி அறிவித்தலினூடாக சட்டம் அதிபர் திணைக்களத்தை தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார். ஆனால் எமது ஜனாதிபதி அரசியலமைப்புக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய ஒருவர் என்று தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கு படுகொலை தொடர்பில் விசாரணைகளுக்கு பாதிப்புகள் ஏற்படாதவாறு விசாரணை சுருக்கம் ஒன்றை நீதிபதி அமைச்சர் பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பொலனறுவை மாவட்டத்தில் நேற்று கிராமத்திற்கு கிராமம் வேலை திட்டத்தை ஆரம்பித்த போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கு படுகொலை தொடர்பில் நீதியமைச்சர் பாராளுமன்றத்திற்கு தெளிவுபடுத்த வேண்டும். இந்த வழக்கு தொடர்பில் எத்தனை சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர், விசாரணைகள் எவ்வாறு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்பது குறித்த சுருக்கம் ஒன்றை விசாரணைகளுக்கு பாதிப்புகள் ஏற்படாதவாறு பாராளுமன்றத்தில் முன்வைக்க வேண்டும். அதேவேளை அரசாங்கமானது நீதித்துறை, சட்டமாதிபர் மற்றும் சட்டமாதிபர் திணைக்களம் என்பனவற்றை சவாலுக்கு உட்படுத்தும் செயற்பாடுகளையும் நிறுத்த வேண்டும். முன்னர் தான் பணியாற்றிய சட்டமாதிபர் திணைக்களத்தை சவாலுக்கு உட்படுத்துவதை நீதியமைச்சர் தவிர்த்துக் கொள்வார் என்று எதிர்பார்க்கின்றோம். அனுரபிரி தர்ஷன ஜாபா மற்றும் ஜோசித கைது செய்யப்பட்ட போது சட்டமாதிபர் திணைக்களம் சிறப்பாக செயற்பட்டதாக கூறிய அரசாங்கம் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்ட போது அதற்கு முரணாக விமர்சிக்கின்றது என தெரிவித்துள்ளார்.
எந்தவொரு தனியார் வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கோ தனிநபர் அல்லது தனிநபர் குழுவிற்கோ இ எயிட் தொழில் வாய்ப்பு பிரிவின் கீழ் தொழில் அல்லது அது தொடர்பான பயிற்சியை வழங்குவதற்கான அனுமதியை இதுவரை வழங்கவில்லை என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இது தொடர்பாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தற்போது நடைமுறையில் இல்லாத கொரிய இ எயிட் விசா பிரிவில் தொழில் வழங்குவதாக கூறி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பணம் வசூலிக்கும் மோசடி நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இ எயிட் விசா பிரிவின் கீழ் தொழில் வழங்குவதற்கான அனுமதியை எந்தவொரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனத்திற்கும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வழங்கவில்லை. அதனால் மோசடிக்காரர்களிடம் யாரும் சிக்கிக் கொள்ள வேண்டாம். அத்துடன் இ எயிட் விசா பிரிவின் கீழ் செயல்பட எந்த தனியார் முகவர் நிலையத்திற்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. இ எயிட் விசாவின் கீழ் தென்கொரியாவில் தொழிலுக்காக வெளிநாடு செல்ல விருப்பமுள்ள எந்தவொரு இலங்கையர்களுக்கும் இதுபோன்ற பணம் அல்லது வேறு ஏதேனும் செயல்முறைகளில் சிக்கினால் கொரியாவிற்கு அல்லது வேறு எந்த நாட்டிற்கும் தொழிலுக்காக வெளிநாடு செல்ல முடியாத அபாயம் இருப்பதால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அத்தகைய மோசடி நடவடிக்கைகளில் சிக்காமல் இருக்குமாறு அவர்களை கேட்டுக்கொள்கிறது என்று தெரிவித்துள்ளார்.
யாழ் நகரில் இளைஞர் ஒருவரை கடத்தி சென்று எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை அபகரித்த கும்பலை சேர்ந்த நான்கு பேர் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வெளிநாடு செல்வதற்காக ஆசைப்பட்ட இளைஞர் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாய் வரையான பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டு வங்கி அறிக்கையை நேரடியாக வந்து தமக்கு காட்டுமாறு வெளிநாட்டு முகவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதிக்கு சென்ற இளைஞனை காரில் கடத்தி சென்ற குறித்த குழு இளைஞரின் வங்கிக் கணக்கில் இருந்து எண்பது லட்சம் ரூபாய் வரையான பணத்தை மற்றொருவரின் வங்கிக் கணக்கிற்கு மாற்றிவிட்டு இளைஞரை கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இளைஞர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்தார். சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் பணம் மாற்றப்பட்டு வங்கி கணக்கிற்கு உரித்தான பெண் ஒருவரை கைது செய்ததுடன் கடத்தலில் ஈடுபட்ட மேலும் மூவரை கைது செய்தனர். இந்த நிலையில் குறித்த பெண்ணின் வங்கிக் கணக்கிலிருந்து பணம் வேறொரு வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் பணத்தை மீட்பது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் கைதான நான்கு சந்தேக நபர்களையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ பீட மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் நேற்று புதுமுக மாணவர்களின் வரவேற்பு நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது மூன்றாம் மற்றும் நான்காம் ஆண்டு மாணவர்களிடையே முருகல் நிலை ஏற்பட்டு பின்னர் கைகலப்பு ஏற்பட்டது. இதன்போது ஏற்பட்ட மோதலில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
மூத்த ஊடகவியலாளர் பாரதி ராஜநாயகம் சுகவீனம் காரணமாக நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கடந்த சில வாரங்களாக நோய்வாய்ப்பட்ட நிலையில் மருத்துவ சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையிலேயே நேற்றைய தினம் வீட்டில் காலமாகியுள்ளார்.
இந்த நிலையில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் பாரதி அவர்களுடைய மறைவு பெரும் வேதனை அளிக்கிறது என்று கடற்தொழில் மற்றும் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தனது அனுதாப செய்தியில் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அச்சு ஊடகத்துறையில் நாற்பது வருடங்களுக்கு மேல் பணியாற்றியுள்ள பாரதி தனது எழுத்தாற்றல் மூலம் தனக்கென தனித்துவமான இடத்தை தக்க வைத்துக் கொண்டவர். அரசியல், பொருளாதாரம் என சகல துறையிலும் சிறந்த ஆக்கங்களை வெளியிட்டவர். நீதிக்காகவும் அநீதிக்கு எதிராகவும் எழுத்தாயுதம் ஏந்தி போராடிய ஒரு ஊடக போராளியாகவே நான் அவரை பார்க்கின்றேன். பாரதி அவர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரின் பிரிவால் துயருற்றிருக்கும் குடும்பத்தினர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இதேவேளை அச்சு ஊடகத்துறையில் ஆழமான தடங்களை பதித்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் பாரதி ராஜநாயகம் அவர்களின் மறைவு தமிழ் ஊடகத்துறைக்கு பாரிய வெற்றிடத்தை உருவாக்கியிருப்பதாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தின் மூத்த தமிழ் பத்திரிகையாளர் திரு ராஜநாயகம் பாரதி அவர்கள் மறைவிற்கு யாழ் இந்திய துணை தூதரகம் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.